ஓம் ஸ்ரீ கருப்பண்ண சாமியே போற்றி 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 என் அன்பு பிள்ளையே நீ கோடி கோடியாய் கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத வரம் அல்லவா இந்த கருப்பண்ண சாமி என்னுடைய ஆசிர்வாதம் இது என் குழந்தைக்கு இன்று கிடைத்திருக்கிறது என்றால் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இன்னும் நிறைய இருக்கிறது என் தங்கமே எல்லோரும் உன்னை ஒதுக்கி வைக்கிறார்கள் எல்லோரும் உன்னை ஏளனமாக பார்க்கிறார்கள் யாருமே உன்னை எந்த ஒரு விஷயத்திற்கும் சேர்த்து கொள்வது கிடையாது நீ நல்லதை செய்தாலுமே அதில் குற்றம் குறைகளை மட்டும்தான் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் என்று என் குழந்தையே நீ வருத்தத்தோடு இடத்தில் முறையிட்டாய் அல்லவா உன் அப்பன் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கவலைப்படாதே என் குழந்தையே எத்தனை பேர் உன்னை என்னவாக நினைத்தாலும் சரி வாழ்க்கையில் உன்னை எந்த இடத்தில் ஒதுக்கி வைத்தாலும் சரி இந்த கருப்பன் உன்னை வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வேன் என்பதை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் யாரும் இல்லை என்று நீ வருந்தாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்காக இந்த கருப்பண்ண சாமி உன் இல்லத்திலே நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே என் தங்கமே பணம் மட்டும்தான் உலகம் என்று நினைத்து சில நல்ல மனங்களை காயப்படுத்துகிறார்கள் அல்லவா அப்படிப்பட்ட பணமானது இந்த பூமியை தவிர வேறு எங்கும் செல்லுபடி ஆகாது இன்று உயிரோடு இருக்கும் வரை மட்டுமே அதை அனுபவிக்க முடியும் ஒருவேளை நாளை அவர்கள் இறந்துவிட்டால் அதை கூடவே எடுத்து செல்ல முடியுமா இதையெல்லாம் அவர்களுக்கு உணர்த்தக்கூடிய காலம் வந்துவிட்டது என் தங்கமே அன்பாக எல்லாம் மறந்து அழகாக எப்படி உண்மையாக பழக வேண்டும் என்று இந்த வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது அல்லவா இதுவும் உனக்கு கிடைத்த நல்ல அனுபவம்தான் என்பதை நீ மறந்து விடாதே கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவர்களை விட கஷ்டத்தை அனுபவித்து வளர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் வாழ்க்கையில் ஒவ்வொரு அடியும் எவ்வளவு வலிக்கும் என்று என் தங்கமே நீ மனம் விட்டு பேசிவிட்டால் தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும் ஆனால் இங்கு யார் முதலில் பேசுவது என்ற ஆணவத்திலேதான் பல உறவுகள் பிரிந்து சென்று விடுகிறது என் குழந்தையே மனிதர்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்வதற்கான கால நேரம் இன்னும் வரவில்லை போல அதனால் என்னவோ பல குடும்பத்தில் பல பிரச்சனைகள் பலரது வாழ்க்கையை புரட்டி புரட்டி வதைத்து எடுத்து கொண்டிருக்கிறது என் தங்கமே ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவனுடைய செல்வமோ பொருளோ கிடையாது போதும் என்கின்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம்தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக வாழ்க்கையில் மாற்றுகிறது என்பதை புரிந்து கொண்டாலே போதும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகச் சிறப்பானதாக மாறிவிடும் என் பிள்ளையே ஏறக்குறைய நீ இந்த நிலைமைக்கு வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கிறாய் இன்பம் துன்பம் எது வந்தாலும் இரண்டும் ஒன்றுதான் என்ற மனப்பக்குவத்தை நீ அடைந்து விடுவாய் நீ மிக பெரிய ஞானியாக மாறிவிட்டது போன்ற எண்ணம் தானாகவே வந்துவிடும் எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கான நேரத்தை நீயாகவே உருவாக்க கொள்ள தொடங்குவாய் அது மட்டுமல்ல என் செல்லமே உனக்கான நேரத்தை நீயே உருவாக்க தொடங்க வேண்டும் உனக்கானதை வேறு யாரும் நிர்ணயிக்க முடியாது அப்படி வேறு யாரும் நிர்ணயித்தாலும் அது உன்னை விட சிறப்பாக இருக்காது என்பதை நீ புரிந்துகொள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி யாரும் யாரையும் ஒரே அடியாக திருத்திவிட முடியாது என் குழந்தையே என்னென்னவோ எண்ணங்கள் உன் மனதிற்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் பொழுது இத்தனை பேரும் உன்னைச் சுற்றி நடந்து கொள்கின்ற செயல்களை பார்க்கும் பொழுது மனது படுகின்ற பாடு என்னவென்பதை உன் அப்பன் நான் நன்கு அறிவேன் என் தங்கமே அவர்கள் எனக்கு கோடி கோடியாக கொண்டு வந்து என்மேல் கொட்டினாலும் அவர்கள் நினைத்த காரியத்தை செய்ய நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் அது மட்டுமல்ல அவர்களுடைய வேண்டுதல்களுக்கு ஒருபோதும் செவிசாய்க்க மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் பணம் என்ற ஒன்று இந்த தெய்வத்திடம் ஒருபோதும் செல்லாது என்பதை புரிந்து கொள் உண்மையான அன்பு என்ற ஒன்று இருந்தால் போதும் என் இடத்தில் வந்து நிற்கின்ற எல்லோருக்கும் அவர்கள் வாழ்க்கையில் கேட்ட வரங்களை எல்லாம் நான் செய்து கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே இப்பொழுது உன்னிடத்தில் எது இருக்கிறதோ அதை வைத்து நீ நிம்மதியாக வாழ வேண்டும் உனக்கான எல்லா செல்வங்களும் உன்னை வந்து சேரும் உனக்கான உயர்ந்த நிலையையும் நீ அடையத்தான் போகிறாய் ஆனால் தற்போது நீ என்ன நிலையில் இருக்கிறாயோ அதை அப்படியே ஏற்றுக்கொள் மற்றவர்கள் நம்மை பார்த்து பொறாமைப்பட வேண்டும் என்பதற்காக சில காரியங்களை எல்லாம் ஒருபோதும் செய்யாதே ஏனென்றால் ஒருவர் வசதியாக இருக்கிறார்கள் என்றால் நாமும் வசதியாக இருக்க வேண்டும் அவர்கள் வசதியாக இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களை பார்த்து நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும் அதை போலதான் நீ வசதியாக இருக்கிறாய் சந்தோஷமாக இருக்கிறாய் என்றால் உன்னை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடாது உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து அவர்கள் சந்தோஷப்பட வேண்டும் இத்தனை நாட்கள் அவர்கள் கஷ்டமாக இருந்தார்கள் பிரச்சனைகளிலே இருந்தார்கள் குடும்ப பிரச்சனைகளிலே இருந்தார்கள் இப்பொழுது அவர்களுக்கு நல்ல நிலை வந்துவிட்டது உழைப்பால் உயர்ந்திருக்கிறார்கள் தன்னம்பிக்கையால் ஜெயித்திருக்கிறார்கள் நன்றாக இருக்கட்டும் என்றுதான் உன்னை மற்றவர்கள் பேச வேண்டுமே தவிர உன்னை பார்த்து யாரும் பொறாமைப்பட்டுவிடக்கூடாது ஏனென்றால் உன்னை நோக்கி வரும் எண்ணங்கள் நேர்மறையான எண்ணங்களாக இருந்தால் உனக்கான செல்வம் நிலைத்து நிற்கும் உனக்கான வாழ்க்கையும் நிலைத்து நிற்கும் அதை விடுத்து உன்னுடைய நிலையை நீயே தாழ்த்தி கொள்ளாதே அது என்னாலும் உனக்கு துன்பங்களை தருவதோடு மட்டுமல்லாமல் உன் குடும்பத்தில் இருப்பவர்களையும் அது சோகத்தில் ஆழ்த்திவிடும் என் செல்லமே உனக்கு நடந்தது எல்லாம் நல்லதற்கே என்று நினைத்துக்கொண்டு நீ வாழத் தொடங்க வேண்டும் அது உனக்கு மிகப்பெரிய சந்தோஷங்களையும் மாற்றங்களையும் உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே வாழ்க்கை எவ்வளவு சீக்கிரமாக மாறும் என்று யாருக்கும் தெரியாது இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நிச்சயமாக உனக்கு நான் சரி செய்து கொடுப்பேன் என்று என்னை மட்டும் நீ நம்பிக்கொண்டு இரு இந்த வாழ்க்கையில் என்னாலும் நான் உனக்கு உறுதுணையாக இருந்து உனக்கு வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கு நல்ல மனநிலையை நான் கொடுத்து கொண்டே இருப்பேன் உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்று யாரும் உன்னை எதுவும் சொல்லிவிட முடியாது அப்படி யாரேனும் உன்னை ஏதாவது சொல்லிவிட்டால் அதையெல்லாம் நினைத்து நீ சோர்ந்து போய்விடாதே அங்கு நீ ஒரு வைராக்கியத்தை வைத்து கொள்ள வேண்டும் என்னை பேசிய அந்த வார்த்தைகளுக்கு அவர்களாகவே வருந்து முடி செய்ய நீ நன்றாக வாழ்ந்து காட்ட வேண்டும் இதை உன் மனதில் எப்பொழுதும் வைராக்கியமாக வைத்திருக்க வேண்டும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் செய்கின்ற துரோகங்களும் சூழ்ச்சிகளும் உன்னை ஒருபோதும் தாழ்த்தி விடாது என்பதை புரிந்துகொள் கொள் ஏனால் உனக்கு பின்னால் இந்த கருப்பன் நான் இருந்து கொண்டே இருக்கிறேன் என்பதை நீ நம்பிக்கொண்டே இருக்க வேண்டும் என் செல்லமே இந்த கருப்பன் நம்மோடு இருக்கிறார் எல்லாவற்றையும் அவர் வாழ்த்து கொள்வார் அவர்கள் நமக்கு நன்மை எதுவோ அதை மட்டுமே செய்து கொடுப்பார் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும் உன் வாழ்க்கையில் உனக்கு முதுகில் குத்திவிட்டு கண்களை துடைப்பவனுக்கு பெயர்தான் சொந்தக்காரன் அவன் முதுகிலும் குத்துவான் உன் இடத்தில் வந்து உனக்கு ஆறுதலையும் சொல்வான் ஆனால் துரோகியலையெல்லாம் நீ அறிய மாட்டாய் என்ற நம்பிக்கையில்தான் இன்னமும் உன்னோடு சுற்றி கொண்டிருக்கிறார்கள் என் தங்கமே இவை எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுத்திருக்கிறேன் இன்னமும் உனக்கு அடையாளம் காட்டி கொடுக்கத்தான் போகிறேன் அதனால் உன்னை முதுகில் குத்தியது யார் உன் கண்களை துடைத்தது யார் என்பதை மிக விரைவாகவே நீ அடையாளம் போகிறாய் என் செல்ல பிள்ளையே இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்